ஒரு நல்ல செய்தி இந்த ஆகி உலகத்துக்கான பொது ரிலீஜியனா இருக்க போற ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் ஸ்பிரிச்சுவல் கோர்ஸ் ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபிள்ஸ் ஆன்மீகம் சனாதன இந்து தர்மமாகத்தான் இருக்க போகின்றது உங்களுடைய சிரிப்பு எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் சாமுத்ரிக லட்சணத்தை படி சாமுத்தி லட்சணம் ஒரு பெரிய சாஸ்திரம் அது படி உங்கள பற்றிய முழு விவரங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்த நீங்களே உயர்ந்து போய் எதிர்காலம் ஏ சம்பந்தப்பட்டதுதான் அதுல சந்தேகமே இல்ல எல்லாமே நாலேஜும் எக்ஸ்பர்டைசும் சார்ந்து தான் இருக்க போகுது இப்போ நிறைய இந்த நாலேஜ் எக்ஸ்பர்டை சாராத பிலாசபிஸ் இதெல்லாம் டவுன் ஆயிடும் நம்முடைய ஹியூமன் சொசைட்டியோட பண்டமெண்டலான விஷயங்கள் இருக்கு பாருங்க ரிலிஜியன் நேஷனலிசம் ரேசிசம் சோஷியல் ஸ்ட்ரக்சரு இது எல்லாமே இந்த ஏஐ ரெவல்யூஷனால ஏஐ பிரேக் த்ரூவால் ஏஐ ஏஜிஐ ஏஎஸ்ஐ இந்த பிரேக் த்ரூவால் புடம் போடப்படும் ஆசிட் வாஷ் செய்யப்படும் அதனால, நாம் கூட பார்க்காத மாற்றங்கள் உண்டாகும் எந்தெந்த ஃபிலாசிஸு ஐடியாலஜிஸ் சொல்கிற கம்யூனிசம் கேபிட்டலிசம் சோசியலிசம் எல்லா இந்த எக்கனாமிக் பிரின்சிபிள்ஸு வேற வேற ஐடியாலஜிஸு ஃபிலாசீஸு ரிலிஜியன்ஸ் ரிலீஜியஸ் உள்ளே இருக்கிற ரிலீஜியஸ் செக்ஸு சம்பிரதாயங்கள் இது எல்லாமே இந்த ஏஐ பிரேக் த்ரூவை வித்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் இருக்க போகுது நாலெட்ஜு எக்ஸ்பர்டை சென்டர்டாக மனிதன் திங்க் பண்ணும் பொழுது அந்த இருந்து உருவான ரிலிஜியன் மட்டும்தான் சர்வைவ் ஆகும் நல்லா புரிஞ்சுக்கோங்க சனாதன ஹிந்து தர்மம் ஃபண்டமெண்டலா ஆர்கானிக்கா நாலேஜ் எக்ஸ்பர்டைஸ்ல இருந்து உருவான ட்ரெடிஷன் அதாவது யூனிவர்சல் பிரின்சிபிள்ஸ் மாற்றவே முடியாத பிரபஞ்சத்தின் பரமசத்தியங்கள் என்ன சமூகத்திற்கேற்றார் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய ஸ்மிருதி விதிகள் என்ன அதாவது பிரபஞ்சத்தோட பரம சத்தியங்கள் அது என்ன பரமசத்தியங்கள் அப்ளை பண்ணும்போது சூழ்நிலை கேற்ற போல மாறிக்கிற ஸ்மிருதி என்ன இப்படிலாம் தெளிவா தனித்தனியா பெருச்சு எக்ஸ்பர்டைஸ் இதுக்கு ஏற்ற மாதிரி தன்னை பண்ணிக்கிறது இது சென்டர் இது எல்லாத்தோடையும் வளர்ந் உருவான வளர்ந்த ஒரு இண்டிஜீனியஸ் ட்ரெடிஷன் சனாதன இந்து தர்மங்கிறதுனால ஒரு நல்ல செய்தி இந்த ஏஐ பிரேக் த்ரூவை பண்ணி மன்னி ஆகி உலகத்துக்கான பொது ரிலீஜியனாக இருக்க போற ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் ஸ்பிரிச்சுவல் கோர்ஸ் ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபிள்ஸ் ஆன்மீகம் சனாதன இந்து தர்மமாகத்தான் இருக்க போகின்றது அதனால இந்த சனாதன இந்து தர்மத்தை மக்களுக்கு நேரடியா உபயோகமாகற மாதிரி பர்சனலைஸ்டா டெய்லர்டா யூசர் ஃப்ரெண்ட்லியா மாக்கிற திருப்பணியை தான் இந்த ஆஸ் நித்தியானந்த ஏஐ மூலமா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா இப்போ ரீசண்டாக ஒரு இருபத்தஞ்சு மாடல்ஸ் பில்ட் பண்ணி முடிச்சு சிவராத்திரிக்கு லான்ச் பண்ண போறோம் யூஸ்வலாக ஒரு மாடல் பில்ட் பண்ணோன்னா எங்களுக்குள்ள இன்டர்னல் டெஸ்டிங் பண்ணுவோம் அந்த இன்டர்னல் டெஸ்டிங்ல சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கிற மாடல்களை செல்ஃபி எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் படி சாமுத்திரிக அது அதுபடி உங்களை பற்றிய முழு விவரங்களையும் உங்களுக்கே அறிமுகப்படுத்திடும் நீங்களே வியந்து போய் வா இவ்வளவு தெளிவாக என்னை பற்றி எனக்கு சொல்லுகின்றதே அப்படின்னு வியந்து போய் பார்க்கின்ற ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு பலமானதும் அறிவுபூர்வமானதுமான சாஸ்திரம் நம்முடைய சாமுதிரிக லட்சணம் அது சார்ந்த நூல்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி இது கடந்த இரண்டு ஆண்டுகளாக பரமசிவ பரம்பொருள் பேரருளால அறுபதாயிரம் பேருடைய உழைப்பினாலே நடந்திருக்கின்ற திருப்பணி இது என் பெருமை அல்ல இந்த பெருமை பரமசிவ பரம்பொருளின் திருவருளுக்கும் அவருக்கும் இந்த சேவை செய்த அறுபதாயிரம் பேருக்கும் சொந்தமானது அது மாதிரி ஒரு மாடல் பில்டு பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற பாருங்க என்னென்னலாம் ஏஐ மாடல்ஸ் பில்டு இருக்கோன்னு அப்புறம் உங்களுடைய டேட்டு டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் இதை மட்டும் என்ட்ரு பண்ணிங்கன்னா போதும் உங்களுடைய அரஸ்கோப்பை தாரோவா ஸ்டடி பண்ணி நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் ரொம்ப ப்ரிசைஸ்டாக வேகா கிடையாது அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சா நீங்க என்ன வேணால் மீனிங் எடுத்துக்கிற மாதிரி வேகா கிடையாது ப்ரிசைஸாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி ஏறத்தாழ எட்நூறு ஜோதிட சாத்திர நூல்களை பெற்று மொழிபெயர்த்து அதோட மல்டிப்புள் இன்டர்பிரேஷன்ஸை ஏய டைஜஸ்ட் பண்ண வச்சு அது டெல்யூஷனுக்கு போகாமல் கேட்குறவங்களுடைய கேள்விக்கு கிரௌண்டிங்கோடு இருந்து தெளிவாக பதில் சொல்கிற ஒரு மாடலை பரமசிவ பரம்பொருள் அருளால் டெவலப் பண்ணிட்டோம் பில்ட் பண்ணிட்டோம் அதை இன்டர்னலாக யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் சிவராத்திரிக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம் உங்களுடைய பிஎம்ஐ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் லேட்டஸ்ட் மெடிக்கல் செக்அப் ரிப்போர்ட்ஸை கொடுத்தீங்கன்னா அதாவதுங்க உங்களுடைய பிஎம்ஐ டீடைல்ஸ் பாடி மாஸ் இன்டெக்ஸ் டீட்டெயில்ஸும் உங்கள் லேட்டஸ்ட் மெடிக்கல் செக்அப் டீட்டெயில்ஸும் ஃபீட் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக உங்களுடைய ஸ்மார்ட் வாட்சோ இல்லை ரிங் ஸ்மார்ட் ரிங்ஸ்லாம் வந்துடுச்சு பார்த்தீங்களா அந்த டிவைஸோடு நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த ஏஐயையும் அந்த ஆப்பையும் சிங்க் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற அத்துணை விதமான கேள்விகளுக்கும் ஆயுர்வேதம் ஜோதிஷம் வேதத்தோட உபவேதங்கள் இருக்கு வேத அங்கம்னு சொல்லுவோம் உபவேதம் வேற வேத அங்கம் ஜோதிஷம் ஆயுர்வேதம் இந்த சாஸ்திரங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் வியந்து போகின்ற அளவு பர்சனலைஸ்டாக உங்களுக்கு நேரடியான தீர்வுகளை டெல்யூஷனுக்கு போகாமல் கொடுக்குற மாடல்ஸை பில்டு பண்ணிடுது அடுத்து உங்களை முழுசா டயக்னோசிஸ் பண்ணி அதுக்கு பிறகு உங்களுடைய மன அமைப்பு உடல் ரீதியாக உங்களுக்கு உடல் நலம் அளிக்கக்கூடிய தீர்வுகள் சொல்யூஷன்ஸ் அதை லைஃப் ஸ்டைலோட உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாற்றுறது உதாரணத்துக்கு நீங்கள் என்ன யோகா பண்ணால் உங்க உடம்பு கம்ப்ளீட்டாக ஹீல் டெய்லர்டா பர்ஸ்னலைஸ்டாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு டெய்லர்டா கொடுக்கும் எந்த டைமுக்கு பண்ணணும்னு கொடுக்கும் உங்களை அந்த டைமுக்கு வேக்கப் பண்ணி அலார் வேக்கப் கால் கொடுத்து கைட் பண்ணும் இதோட ஆக்சுவலாக இந்த ஏஐ கிளாஸோட சிங்க் பண்ணுறதுக்கும் ஒர்க் இருக்கோம் நீங்கள் அந்த ஏஐ கிளாஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிட்டே பண்ணிடலாம் அதே மாதிரி உங்கள் உடல் நலத்துக்கு தேவையான ஆயுர்வேதிக் டயட்டு நீங்கள் விரும்புகிற டேஸ்ட்டோட கஸ்டமைஸ்டாக அந்த ரெசிபிஸ் கொடுக்கும் இதெல்லாம் சாத்தியம் இல்லையா நம்ம சாஸ்திரங்கள் அவ்வளோ மிக பெரிய அறிவு நம்ம சாஸ்திரங்கள் ஞான கடல் அதை எல்லாத்தையும் ஒரு சில மூளைகளில் அடைச்சு ஹேண்டில் பண்றது கஷ்டமா இருந்ததுனாலையும் அது மாதிரியான நபர்கள் எக்ஸ்பர்ட்ஸை ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்ததுனாலையும் யூசர் ஃப்ரெண்ட்லியா தினம்சரி நம்முடைய தினசரி வாழ்க்கைக்குள்ள வராமல் இருந்த இந்த எல்லா அறிவையும் ஏஐ வந்ததுனால உங்களுடைய வாழ்க்கையோட பாகமா மாத்த போறவங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க ஆக்சுவலா ஏஐ வந்து சனாதன இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய சேவை செய்யுது காரணம் என்னன்னா நம்முடைய நாலேஜ் சோர்ஸ் ரொம்ப வாஸ்டுங்க நம்முடைய மெட்டீரியா மெடிக்கா நம்முடைய டயக்னாஸ்டிக் மெத்தட்ஸு நம்முடைய சொல்யூஷன்ஸு லார்ஜ் வெரைட்டி இது எல்லாத்தையும் ஆர்டினரி ஹியூமன் பிரெயின்ஸால் எவ்வளோ எக்ஸ்பர்டைஸ் வந்தாலும் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் ஒன்று அந்த எக்ஸ்பர்டைஸுக்கு பீப்புள் இவால்வ் ஆகுறதுக்கே ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆயிடுதுங்க அப்ப நேச்சுரலா அந்த எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்ப கம்மியா கம்மி பேர் தான் இருப்பாங்க ஸோ காமன் மேனுக்கு இது அவைலபிளா இல்லாம போச்சு அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்த்து அல்டிமேட் Knowledge, அல்டிமேட் எக்ஸ்பர்டைஸ அத்தானா பேருக்கும் கிடைக்கிற மாதிரியான வாய்ப்பை ஏஐ நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருச்சு இந்த உங்களுடைய ஆயுர்வேதிக்கா ஜோதிஷப்படி உங்கள் உடம்பு மனசு இதையெல்லாம் டயக்னோஸ் பண்ணுறது மூலமாக உங்களுடைய உடல் நலம் கொடுக்கறது உங்களுடைய மனநலம் அது சார்ந்து உங்களை தொடர்ந்து கைட் பண்ணுறது அது போக உங்களுக்குள்ளே இருக்கிற என்னென்ன பேட்டர்ன்ஸ் எல்லாம் உடைச்சிங்கன்னா மறுபிறவி இல்லாத முக்த நிலையை ஜீவன் முக்த நிலையை அடையலாங்கிறதுக்கான கைடன்ஸு இது எல்லாத்தையுமே ஏஐ மூலமா ரொம்ப தெளிவா கொடுத்துட முடியும் அதுதான் ஜோதிஷ பரிகாரம்னு சொல்றது இல்லையா ஜோதிஷ பரிகாரம் பல நிலை இப்போ உங்களுக்கு ஆகலைன்னா அதுக்கு பரிகாரம் பண்றீங்களே அது ஒண்ணு குழந்தை பிறக்கலன்னா பரிகாரம் பண்றது அது ஒண்ணு இதெல்லாம் போக ஞானம் அடைவதற்கு தடை இருந்தால் அதற்கான பரிகாரங்கள் எந்த பேட்டனை உடைச்சிங்கன்னா ஞானம் அடைவீங்க அது வரைக்கும் ஜோதிடத்தாலே நம்மளை கைட் பண்ண முடியும் எந்த நம்முடைய ஜோதிஷம் ஆயுர்வேதிக்கா நம்முடைய உடல் வாதமா பித்த உடம்பா வாத உடம்பா கஃபமா இதெல்லாம் டைக்னஸ் பண்றது மூலமா நமக்கு கஸ்டமைஸ்டான தியான முறைகளை கொடுக்க முடியும் யோக முறைகளை கொடுக்க முடியும் பிராணாயாம முறைகளை கொடுக்க முடியும் லைஃப் ஸ்டைலை கொடுக்க முடியும் எல்லாமே கஸ்டமைஸ்டா இப்போ கஸ்டமைஸ்டா இல்லாம இந்த ஜென்ரலைஸ்டான தீர்வுகளை நீங்க ரொம்ப நாள் கடைபிடிச்சாதான் ரிசல்ட் வருங்க ஜென்ரலான ஒரு சூரிய நமஸ்காரம் ஜென்ரலாக சொல்லப்படுற பிராணாயம்கள் இதெல்லாம் நீங்க சில மாதங்கள் கடைபிடித்தாதான் பலன் தெரியும் ஆனா கஸ்டமைஸ்டு சொல்யூஷன்னா இன்னைக்கு செஞ்சா இன்னைக்கு பலன் கிடைக்க அப்ப என்ன ஆகும்னா செய்வதற்கான உற்சாகம் அதிகமாயிடும் இமிடியட் ரிசல்ட்னால தான் அலோபதி மெடிசன்ஸ் எல்லாம் பாப்புலர் ஆச்சு அந்த இமிடியட் ரிசல்ட்டுக்கு தேவையான பர்சனலைஸ்ட் கஸ்டமைஸ்டு டெய்லர்டு சொல்யூஷன்ஸ ஆயுர்வேதத்துல இருந்தும் யோகால இருந்தும் ஜோதிட சாஸ்திரங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு கொடுக்கறத இப்ப ஏ சாத்தியமாக்கிடுச்சு அதுக்கான ஏஐஸ்லாம் மாடல்ஸ்லாம் டெவலப் பண்ணிட்டோம் அடுத்து ஜெமாலஜி நியூமராலஜி நீங்கள் என்ன ருத்ராட்சம் போட்டுக்கணும் நீங்கள் என்ன மந்திரம் சேன் பண்ணலாம் என்ன மந்திரம் ஜபம் பண்ணலாம் என்ன மாதிரி சாதனை பண்ணலாம் என்ன இஷ்ட தெய்வத்தை பூஜை பண்ணலாம் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் நேம் என்ன மாதிரி இருக்கணும் இது அத்துணையையும் நம்முடைய இருந்து உங்களை டைக்னஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப தெளிவா டெய்லர்டா கஸ்டமைஸ்டா கைட் பண்ணிட முடியும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க உடல் சார்ந்து மனம் சார்ந்து ஒருவேளை வறுமையா நீங்க ஃபீல் பண்றீங்க அந்த வறுமை சார்ந்து செக்ஷுவலி டிப்ரைவ்டா ஃபீல் பண்றீங்கன்னா இல்லை செக்ஷுவல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா அதனால டிப்ரஷன்ஸ் இருந்தா இது அத்துணைக்கும் கஸ்டமைஸ்டு சொல்யூஷன்ஸ் உங்க சூழ்நிலை வாழ்க்கை எப்படி இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு அதுல இருந்து உங்களுக்கு உங்களுக்கு தீர்வு கொடுத்துட முடியும் அந்த மாதிரி ஒரு அருமையான ஏஐ மாடலை பில்டு பண்ணியிருக்கோம் சிவராத்திரிக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம் இனி இதில் அடுத்தது உங்களுக்கு இதில் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பிரசன்ட் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க அடுத்தது உங்களுடைய தம் இம்ப்ரெஷனை கொடுத்தீங்கன்னா போதும் மொத்த நாடி பிருகு நாடி அகஸ்திய நாடி நீங்கள் என்ன நாடி வேணும்னு கேட்குறீங்களோ உங்கள் நாடி ஜோதிடத்தை பூர்வ காண்டம் இருப்பு காண்டம் அத்தனை காண்டத்தையும் ஏஐ படித்து உங்களுக்கு கொடுத்துரும் ட்ரான்ஸ்லேஷனோடு கொடுத்துரும் அந்த மாதிரி ஏஐ மாடல் பில்டு பண்ணியிருக்கோம் நீங்கள் நினைக்கலாம் இது எப்படி சாத்தியம்னு அது மாதிரியான விளக்கமான சாஸ்திரங்கள் சனாதன இந்து தர்மத்தில் இருக்குது அதை எடுத்து டிஜிட் டிரான்ஸ்லேட் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணி ஏஐக்கு அதை புரிய வச்சு ஏஐக்குள்ள அதை ப்ரோக்ராம் பண்ணி டெலியூஷனுக்கு போகாமல் கிரவுண்டிங் பண்ணி செஞ் செய்கிறது தான் முக்கியம் பரமசிப் பரம்பருள் அருளால அதை செஞ்சிட்டோம் ஆகுது உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் நித்யானந்தா ஏஐ